Welcome to Buddha T N P S C Academy. இப்போ நேற்று ஏப்ரல் இருபத்தி மூணு அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ண ஓஎம்ஆருக்கு பதிலாக புதுசாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓஎம்ஆர் வெளியிட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஓஎம்ஆர் பற்றியும் ஏற்கனவே இருந்த ஓஎம்ஆர் பற்றியும் பேச போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஸோ காமனாக ஓஎம்ஆர் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எந்த பெனில் யூஸ் பண்ணுவோம்னா பிளாக் பென் தான். பட் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னெலாம் பார்த்தோன்னா உங்களுக்கு பிளாக் ஆர் ப்ளூ அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அண்ட் then வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வரிசை எண், photo, name of the candidate, register number, subject, centre, venue, date and time, இது எல்லாமே நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணிடுவாங்கனாக்கா ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு, எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. அண்ட் then வினாத்தாள் தொகுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எட்டு டிஜிட்டில் இருந்துச்சு, இப்போது நாலு டிஜிட்டில் ஆயிடுச்சு. ரொம்ப முக்கியமாக இதில் ஏதாவது நம்ம ஃபில் பண்ணாமல் விட்டோம்னாக்க இந்த பேப்பர் வந்து என்ன பண்ணிடுவாங்க, வேலிட் பண்ண மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து பார்த்தோன்னா இன்விஜிலேட்டரு ரெண்டு முக்கியமான விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணும். என்னது அப்படின்னாக்க கேண்டிடேட்டுடைய சிக்னேச்சர் கரெக்டாக இருக்கா, ரெண்டாவது கேண்டிடேட்டுடைய லெஃப்ட் தம்பு இருக்குல்ல அது கரெக்டாக இருக்கா, இது ரெண்டுத்தையும் பார்த்தோன்னா செக் பண்ணுற பொறுப்பு இன்விஜிலேட்டருக்கு இருக்குது. அண்ட் then நம்மளுடைய உறுதிமொழி பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க, அதில் நம்ம சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த ஓஎம்ஆரில் ஒரே ஒரு இடத்துல சைன் பண்ணால் போதும். இதுக்கு முன்னாடி இருந்த ஓஎம்ஆரில் இரண்டு இடங்களில் சைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் then இந்த சைட் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். வினாத்தாளுக்கு கீழே பார்த்தோன்னா உங்களுக்கு ஏபிசிடிஇ அப்படின்னு சொல்லி தான் மூணு கொடுத்துருப்பாங்க, அஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம இரநூறு கொஷனில் ஏ எத்தனை சூஸ் பண்ணோம், பிசிடி கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஃபில் பண்ணணும். அண்ட் then நம்ம ஃபில் பண்ணதை சரியாக பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணி இன்விஜிலேட்டர் அவங்க எழுதுவாங்க, ஏல மொத்தம் எவ்வளோ, பியில் எவ்வளோன்னு சொல்லிட்டு மொத்தமாக இரநூறு டேலி ஆகுதான்னு செக் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய பொறுப்பு. இப்போ அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு இதை கொடுத்துருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சைட் இரநூறு கொஷின் இருக்குது, பட் கீழே ஏபிசிடிஇன்னு எங்கேயுமே காலம் ஃபில் பண்ணுற மாதிரி இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு எக்ஸாமுக்குள்ளே போகிறோம்னாலே எவ்வளோ தான் நம்ம நல்லா படிச்சிருந்தாலும் ஒரு சின்ன பதட்டம் இருக்கும். அதே பார்த்தோன்னா கடைசி எக்ஸாம் முடிய முடிய இதை கால்குலேட் பண்ணுறதுக்கும் பார்த்தோன்னா ஒரு சின்ன இஷ்யூ இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் எக்ஸாம் மூணு மணி நேரம் தான், ஆனால் அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதுக்காக டைம் அலோகேட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை ஒரு ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு பார்த்தோன்னா உங்களுக்கு பெரிய பயம் இருந்துச்சு. இப்போ அந்த பயம் கிடையாது. அண்ட் then ரெண்டு விஷயம் இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னாக்க மதிப்பிடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா உங்களுக்கு இரநூறு கொஷின் நீங்கள் ஃபுல்லாக அட்டன் பண்ணியிருக்கீங்களா, அதில் எஸ். சப்போஸ் நான் இரநூறு கொஷின் பண்ணலை, நூற்றி தொண்ணூத்தாறு தான் பண்ணியிருக்கேன், நாலு பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னாக்கா அதை கீழே ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then எப்போதுமே இந்த தம்ப் வந்துனாக்கா இந்த பக்கத்தில் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா கார்னரில் கொடுத்துட்டாங்க.
ஸோ இது வந்து மெயின் சேஞ்சஸாக இருந்திருக்கு. அண்ட் then கடைசியாக இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கேண்டிடேட்ஸ் தான் பார்த்தோன்னா சைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இன்விஜிலேட்டர் பார்த்தோன்னாக்க சைன் பண்ணுற மாதிரி வச்சுட்டாங்க. இதெல்லாம் தான் சேஞ்சஸ். அண்ட் then பார்த்தோன்னா நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோன்னா பெரிய பேராகிராஃபாக கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கா இந்த ஓஎம்ஆருடைய இந்த பட்டை குறியீடை வந்து சேதப்படுத்தக்கூடாது, விட விடைக்கான வட்டத்தை கரெக்டாக ஷேர் பண்ணணும். அடுத்து கீழ்கண்ட காரணங்களால் வந்து பார்த்தோன்னாக்கா விடைத்தாள் செல்லாதாக்கப்படும் கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கா பிளாக் பென் தவிர மற்ற இதாக பண்ணிங்கன்னா செல்லாதாக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், இந்த லெஃப்ட் தம்ப் இருக்குல்ல, அது வைக்காமல் விட்டுட்டோம்னா பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்துனாக்கா நம்ம வாங்குகிற மார்க்கில் மைனஸ் பண்ணுவாங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவையற்ற பொருத்தமற்ற குறிப்புகளை குறியீடுகளை மேற்கொள்ளக்கூடாது. ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்றில் அதற்குரிய இடத்தில் அவரவர் கையொப்பமிடலைனாக்க அதுக்கு. அந்த பார்த்தோன்னா வினாத்தாள் அச்சிடப்பட்ட வினைத்தாள் என்ன, ஓஎம்ஆர் விடைத்தாளை சரியாக ஷேர் பண்ண விட்டால் கூட என்ன பண்ணுறாங்க, கேன்சல் பண்ணிடுறாங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பெரிய பெருசாக கொடுத்தது எல்லாமே ஷார்ட் பண்ணிட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ண போகிறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்த குளறுபடிகளுக்கெல்லாம் சரி பண்ணுற மாதிரி இந்த ஓஎம்ஆர் கொண்டு வந்திருக்காங்க. தேங்க்யூப்பா.